Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது IRFC, Indian Railway Finance Corporation. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ நம்ம அதை எடுத்து பேசுவோம். 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. சப்சிக்வெண்ட்டாக நம்ம அனாலிசிஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் அண்ட் ஆப்ரேஷன் பிளானை பற்றி ஏதாவது டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம இப்போ அக்சஸ் பண்ணுறது 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட். அதில் மேனேஜ்மெண்ட் அண்ட் டிஸ்கஷன்ஸை நம்ம எடுக்கிறோம். இப்போ இவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக இவங்க கொடுக்கக்கூடிய சில ப்ராஜெக்ட்ஸ், ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் என்னென்ன பண்ணுறாங்கன்னா, dedicated to freight lines, high speed rail corridors, multi modal logistic parks, non conventional energy sources. இப்போ இதெல்லாம் வந்து இவங்களுடைய சப்சிக்வெண்ட்டாக வந்து இவங்களுடைய இது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டாக அவங்க பார்க்குறாங்க. அது போக இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ரைட்ஸோட ஒரு எம்ஓயு போடுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னால், financial technical viability in projects, providing advisory and consultancy services. இது வந்து ரைட்ஸோட அவங்க போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஐஐஎஃப்சிஎல்லோட இவங்க கொடுக்குறாங்க, இந்தியா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபினான்ஷியல் கம்பெனி. இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ்குள்ளே வரும். ஸோ இப்போ இவங்களோட சேர்ந்து இவங்க எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க, ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ்க்காக மாத்திரம், ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறதுக்காக பண்ணுறாங்க. இது போக இவங்க வந்து ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராம் வந்து கொண்டு வராங்க. ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராம் வெளியில் பாண்டெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராம்ஸை பற்றி அவங்க யோசிக்கிறாங்க. பண்ணுறாங்களா பண்ணிட்டாங்களா இல்லையான்னு தெரியல, பட் யோசிக்கிறாங்க. இவங்க ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ்க்கு மாத்திரமே கொடுக்கறதுனால என்பிஏ வந்து ஜீரோவாக தான் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அதை அவங்க வந்து ஹைலைட் பண்ணியிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். அப்போ எகைன் திருப்பி இவங்க வந்து ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமில் பாண்ட் இஷ்யூ பண்ணுறாங்கன்னா நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். கால்குலேஷன்ஸில் புக் வேல்யூ கால்குலேஷன்ஸை கொஞ்சம் நம்ம சேஞ்ச் பண்ணணும். அதோட ஒரு பிஸ்னஸ் டைவர்சிஃபிகேஷன் ப்ராஜெக்டாக கோல் மைனிங் ப்ராஜெக்ட்ஸ் சம்மந்தமாகவே இவங்க வந்து பார்க்குறாங்க. ஸோ இப்போ இது ஒரு பிஸ்னஸ் டைவர்சிஃபிகேஷன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ளே போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டை 50ன்னு சொல்லி டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 118ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இது 52 வீக் லோவாகவும் போய்கிட்டு இருக்கு.
ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity beyond tolerance. PE பொறுத்த வரைக்கும் 23ன்னு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கீழே கரெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் நம்ம ஏற்கனவே நம்ம வந்து இந்த மாதிரியான ரொம்ப ஹை டாலரன்ஸ் போய்கிட்டு இருக்கக்கூடியது, அதாவது டெப்ட் டு ஈக்விட்டி ஹை டாலரன்ஸ்குள்ளே போய்கிட்டு இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கு வந்து புக் வேல்யூ நம்மளுடைய கால்குலேஷன் நம்ம மாற்றி பண்ணுவோம்னு பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ இதில் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 39ன்னு இருக்கு. ஒரு 40ன்னு ரவுண்டப் பண்ணிக்கலாம். இதை 8ன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த 8 40ன்னு போட்டோம்னா 5ன்னு நமக்கு வரும். ஒரு யூனிட்டுக்கு 5. அப்போ நமக்கு வந்து 2 யூனிட்னா 10. அப்போ புக் வேல்யூ நம்ம 10ன்னு எடுத்து செஞ்சோம்னா ஓரளவுக்கு நம்ம ரேட் வந்து கொஞ்சம் கரெக்டாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. 39க்கும் செஞ்சுக்கலாம், 10க்கும் செய்யலாம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களும் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்ஸ் பார்ப்போம். அதில் கேஷ் ஃப்ளோ நம்ம பார்க்கும்போது நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 334.9% இறங்கியிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 127% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் cash flow, net cash flow வந்து நெகட்டிவாக போயிருச்சு, -139ன்னு போயிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 7,900, 7,900 கோடி நமக்கு வந்து ப்ராஃபிட், அதாவது பாசிட்டிவாக இருக்குது. இது போன தடவையை காட்டிலும் இது வந்து கூட 28,000லேருந்து இப்போ 7,000 ப்ளஸ்ஸுக்கு போயிருக்கு. மைனஸ் 28,000லேருந்து 7,000 ப்ளஸ்ஸுக்கு போயிருக்கு. இது ஒரு ஆடட் அட்வான்டேஜ். கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங்கில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க -8,000 போயிருக்கு. போன தடவை ப்ளஸ்ல இருந்தது, இந்த தடவை -8,000 வந்திருக்கு. அப்போ இங்கே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இவங்க கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல என்ன பண்ணியிருக்கிறாங்க, கிட்டத்தட்ட வந்து 15,000 கோடி ரூபாய்க்கு வந்து ரீபேமெண்ட் நடந்திருக்கு. 15,000 கோடி ரூபாய்க்கு ரீபேமெண்ட் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து புதுசாக வந்து டிபென்ச்சர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. 9,000 கோடி ரூபாய்க்கு டிபென்ச்சர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க, புதுசாக எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் டிவிடெண்ட் பெய்டு வந்து 1,960 கோடி ரூபாய்க்கு டிவிடெண்ட் வந்து பே பண்ணியிருக்கிறாங்க. இந்த சைடு கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ்ல வந்து ப்ராஃபிட் வந்து நம்ம அவங்களுக்கு ப்ராஃபிட் என்ஐஎம் ரொம்ப கம்மியாக வரும், இருந்தாலும் ப்ராஃபிட் வந்து கிடைச்சிருக்கு 6,500 கோடி ரூபா. அது போக இவங்களுக்கு வந்து ரிசீவபிள்ஸே வந்து 16,000 கோடி ரூபாய் இருக்கு. ஸோ இப்போ அதை அசட்டாக நமக்கு போடும்போது அவங்களுக்கு கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் அது இன்னும் வரல, வந்ததுக்கு பிறகுதான் இங்கே சேர்ப்பாங்க. இப்போ ப்ராஃபிட்டை மாத்திரம் தான் இவங்க சேர்த்துருப்பாங்க. தென் லோன்ஸ் அண்ட் அட்வான்சஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 989 வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால கேஷாக வந்தது 7,900 அப்படிங்கிறத மேனேஜ் பண்றாங்க. இதுதான் இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல இருக்கு. இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து டோட்டல் அசெட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா டோட்டல் அசெட் 1.2% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 8.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து 1.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 11.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பார்த்தோம்னாக்க 99 ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினாகவும், எபிட் மார்ஜின் 99.50ஆகவும், நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா 24.06ஆகவும் இருக்கு. ரொம்ப ஹையாக இருக்கு. ஆனால் இபிஎஸ் பார்த்தோம்னா 4.9ன்னு ஸ்டாக்னேட் ஆயிருக்கு 2 வருஷமா. இப்போ 3 வருஷமா கிட்டத்தட்ட இந்த 20 பைசா ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ ஸ்டாக்னேட் ஆயிட்டு இது அப்படியே வந்து டிக்ரீஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா நிறைய கரெக்ஷன் வரும். இல்லை இவங்க வந்து திருப்பி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது மேலே வந்து பூஸ்ட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்குறோம். ஆனால் நார்மலாக இந்த மாதிரி ஸ்டாக்னேட் ஆயிடுச்சுன்னா கீழே ஒரு கரெக்ஷன் வந்துட்டு போகுமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலும் நமக்கு இருக்கு. இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ஐஎம் வந்து 1.35 தான் இருக்கு. இது தவிர்க்க முடியாது. ஏன்னா இவங்களுடைய குறிக்கோளே வந்து ரொம்ப மினிமம் இன்ட்ரெஸ்ட் ரேஞ்சில் தான் இவங்க வந்து லோன் கொடுக்குறாங்க. அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து இவங்களோட செலவு ப்ளஸ் வந்து ப்ராஃபிட்னு சொல்லிட்டு ஒரு சர்டன் பர்சன்டேஜ் வச்சு தான் ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் பண்ணி இவங்க கொடுக்குறாங்க. ஸோ இப்போ ரயில்வேக்கு மாத்திரமே கொடுக்கறதுனால நான் பெர்ஃபார்மிங் அசெட்ஸ் எதுவும் இது வரைக்கும் வரல. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய கரண்ட் இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது நமக்கு குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணும்போது Q3 2024-25க்கு Q3 ஆன டிசம்பர் ரிசல்ட் வந்திருக்கு. இப்போ ஆனுவலைஸ்டா இயர் ஆன் இயர்னு நம்ம பார்க்கும்போது டிசம்பர் 2024 டிசம்பர் 2023 செக் பண்ணும்போது நமக்கு வந்து நெட் ப்ராஃபிட் வந்து 1.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 0.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 1500 ஆயிரத்தி கிட்டத்தட்ட வந்து ஒரு 1050 கோடி ரூபாய், 150 கோடி, 150 கோடி ரூபாய்க்கு வந்து ரெவன்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 18 கோடி ரூபாய் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 10 பைசா இன்க்ரீஸ் ஆகி 1.3ன்னு இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் 5ன்னு இருக்கு. இப்ப 4.9 4.9 5 5 அப்படின்னு சொல்லிட்டு அதே ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கு, மேலே ஏறாம கீழே இறங்காம. இந்த மாதிரி வந்து ரொம்ப நாள் சைடு வேஸ்லயே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னாக்க மார்க்கெட்ல வந்து கரெக்ஷன் வந்து தவிர்க்க முடியாது, எதிர்பார்க்கக்கூடியது தான். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.09% இன்க்ரீஸ் வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.08% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இது ரெண்டும் ஈக்குவலைஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் போட்டோம். நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா ரெண்டுத்துக்குமே கால்குலேட் பண்ண போறோம். இப்போ நான் வந்து 9.3ன்னு சொல்லி நான் போட்டிருக்கிறேன். எதை வந்து நம்ம வந்து அந்த புக் வேல்யூக்கு உண்டானதுல அந்த டாலரன்ஸ் லிமிட்டை கட் பண்ணது போக நம்ம 9.3ன்னு போட்டிருக்கிறோம். அப்போ நான் சொன்னது 10ன்னு சொன்னது ஒரு தோராயமான கணக்கு. இப்போ நம்ம 9.3ன்னு நம்ம போடுறோம். 9.3ன்னு போட்டோம்னா ஃபேர் ப்ரைஸ் 32 ரூபா வருது. ஃபேர் ப்ரைஸுக்கு வந்து 3 டைம்ஸ் வந்து 3.6 டைம்ஸ் வந்து இப்போ ப்ரைஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் சொல்றது புக் வேல்யூ வந்து 39ன்னு இருக்கக்கூடிய புக் வேல்யூவை நம்ம வந்து டெப்ட் டு ஈக்விட்டியை கழிச்சது போக நான் போட்டிருக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரியான சொல்ல குமுலேட்டிவ் இபிஎஸ் பார்த்தோம்னா 3.7ஆகவும் அதோட எஸ்டிமேஷன், அதாவது அதோட ஆவரேஜ் பார்த்தோம்னா 1.2ஆகவும் இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் 5ன்னு இருக்கு, இதோடைய ஆவரேஜ் 1.25ன்னு இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால் 1.2 அப்படிங்கிற லெவலில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஆவரேஜ் ரெண்டுமே கிடைக்குது. ஆனால் எக்ஸிட் ஆக போகிறது 1.3ன்னு எக்ஸிட் ஆக போகுது. அதனால 0.05 அதே லெவல் தான் மெயின்டைன் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்படிப்பட்ட இந்த புக் வேல்யூக்கு இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து எக்ஸ்பனன்ஷியல் ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நமக்கு 36ல் ஸ்டார்ட் ஆகி நமக்கு வந்து பார்த்தோம்னா 315 வரைக்கும் R3 கிடைக்குது. ஸோ இப்போ இது வரைக்கும் நமக்கு வந்து 315 R3 கிடைக்குதுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இதே இது வந்து 39.4க்கு நம்ம வந்து போட்டோம் அப்படின்னு வச்சுக்கோமே, 39.4 அதுக்கு நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து 97ல இருந்து ஆரம்பிச்சு 532 அதுக்கு மேலே போகுது அப்படின்னு சொன்னால் 1000 ருபீஸ், 532 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் R3 நமக்கு, ஆமாம் 532 வரைக்கும் R3 நமக்கு கிடைக்குது. இப்படி 39 புக் வேல்யூக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நார்மலான ஒரு மார்க்கெட் பிஹேவியரில் 94, அதை உடைச்சோம்னா 80ன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ 80லேருந்து 132ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சு கிடைக்கும். 80க்கு கீழே வந்துருச்சுன்னா அது 50க்கு கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இதே இதை வந்து நம்ம 9.3ன்னு போட்டோம் அப்படின்னு சொன்னால் இதோடைய நார்மல் பிஹேவியர் எங்கேருந்து வருதுன்னா 45லேருந்து 64 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நமக்கு கிடைக்குது. ஸோ இப்போ இந்த ரேஞ்சில் இவங்க எங்கேயோ ஒரு இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் அவங்க அப் ட்ரெண்டுக்குன்னு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் 300 போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நான் இது கால்குலேஷனுக்காக மாத்திரம்தான் நான் இங்கே போட்டேன். மற்றபடி வந்து ஆஸ் யூஷுவல் நமக்கு சைட்டில் என்ன கிடைச்சிருக்கோ அந்த புக் வேல்யூவை நம்ம போடுவோம். இதில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். சார்ட்டில் மார்க் பண்ணும்போது முதல்ல நம்ம வந்து ஃபிபினாசியில் நம்ம போட்டுருவோம். ஃபிபினாசியில் நான் போடும்போது நம்ம ஏன்னா ஃபிபினாசியை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய மார்க்கிங்கை வந்து பார்த்துக்கலாம். இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போ இங்கேருந்து ட்ரெண்ட் பேஸ்டு ஃபிபினாசி நம்ம போடுறோம். நான் வந்து ஃபுல்லாக இப்படி தான் இழுத்து விடுவேன். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதோடைய 1.618ங்கிறது 357 வரைக்குமான வாய்ப்புகள் இருக்கு இங்கே இந்த ஹைக்கு. இப்போ இதில் வந்து இப்படி செய்யலாம், இந்த ஹை வரைக்கும் வச்சுட்டு இப்படியும் பண்ணலாம். இந்த ஹை வரைக்கும் வச்சுட்டு இல்லாட்டி இந்த ஹை, இது ஆனால் சைடு வேஸில் தான் வருது, இது சைடு வேஸில் தான் வருது. இதை வேணால் நம்ம இப்படி வைக்கலாம். இப்படி வச்சுட்டு இதை வந்து இங்கேருந்து இப்படி வைக்கும்போது 397ம் வரும். இதையே ஃபுல்லாக இழுத்து விட்டோம் அப்படின்னு சொன்னால் 304 அப்படிங்கிற ரேஞ்சுக்கும் வரும் இந்த ஹைட்டுக்கு வச்சோம்னா. ஆனால் இதே இது வந்து நம்ம இந்த ஹைட்டுக்கு வச்சோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 350 வரைக்கும் வரும். ஸோ இப்போ 350, 304, 300லேருந்து 350 அப்படின்னு நம்ம தோராயிரமா வச்சுக்கலாம். இந்த ஹைட்டுக்கு வேலை பார்த்ததுன்னா 300, இந்த ஹைட்டுக்கு வேலை பார்த்துச்சுன்னா 350 அப்படிங்கிற லெவலுக்கு வரும். இப்போ இந்த ஹைட்டு வந்திருக்கு, இதுல இருந்து கீழே எவ்வளவு இறங்குது அப்படின்னு சொன்னா 0.5 கீழே உடைச்சிருச்சுன்னா 0.38. இந்த 0.38ங்கிறது நமக்கு வந்து பார்த்தோம்னா 99, 0.38யும் கீழே உடைச்சிட்டா 70. இந்த ரேஞ்சுக்கு இது வரல. கீழே நல்லா கரெக்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னா 0.236, அதுக்கும் கீழே வந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த இடம் வரைக்கும் ஓடியாந்துரும், அது ரொம்ப கீழே வந்துடும். அதனால இந்த 0.236 வரைக்கும் வருதா, 0.38ஓட ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறாங்களான்னு பார்க்கணும். 0.38ங்கிறது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 99 100 ரேஞ்சுக்கு இருக்கு, 100ன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 0.236 70ன்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த ரேஞ்சில் 100ல் ஒரு வேளை எடுக்கிறாங்களான்னு பார்க்கணும் சப்போர்ட்டு ட்ரெண்ட் ரிவர்சல். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து 70ல் கிடைக்குதாங்கிறத நம்ம பார்க்கணும் ட்ரெண்ட் ரிவர்சல். சரி, இப்போ இது வந்து இப்போ கிடைச்சது அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் ஹையான 230 உடைக்கும் போது 358க்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ இப்படி ஏறும்போது நார்மல் ட்ரெண்டு கரெக்ஷனாக இருந்ததுனாக்க என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம், 0.618 150, 0.78னா 185, இந்த ரேஞ்சு தான் நம்ம வந்து அதாவது கரெக்டிவ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுதுன்னா இந்த ரெண்டு ரேஞ்சுக்குள்ள எங்கேயாவது திருப்பி ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரி, இப்போ இது வந்து இதில் இருக்கு. இப்போ இதில் இருக்கிறத நம்ம நமக்கான கால்குலேஷன்ஸ்ல என்ன கிடைச்சிருக்குன்னு பார்ப்போம். நமக்கு 306 R3 கிடைக்குது, மிட் பாயிண்ட் 256 கிடைக்குது, R2 196 கிடைக்குது, அதே மாதிரி R1 வந்து 111 கிடைக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் கிடைக்குது. R1 111 கிடைக்குது, R2 197 196, அதுக்கப்புறம் R3 வந்து 316. இதோட மிட் பாயிண்ட்டுன்னு பார்த்தோம்னா 153. பிபிக்கும் R1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 83, R1க்கும் R2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 153, R2 R3க்கான மிட் பாயிண்ட் 256. ஸோ இப்போ இது வந்து மோஸ்ட்லி இந்த ரேஞ்சில் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு நம்ம பார்க்கணும். 0.5 உடைக்கிறாங்களான்னு பார்க்கணும். 0.5 உடைச்சிட்டாங்கன்னா 0.38 ஆர் 0.236 கிட்டக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி.